Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய பேருந்து பயணம் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது இந்த செஞ்சியிலேருந்து டுவர்ட்ஸ் Chennai க்கு தான் போக போகிறேன். செஞ்சியிலேருந்து Chennai க்கு போகிறதுக்கு இரண்டு மார்க்கம் இருக்குது. செஞ்சியிலேருந்து விழுப்புரம் போயிட்டும் நீங்கள் Chennai க்கு போகலாம். செஞ்சியிலேருந்து திருவண்ணாமலை Bus வரும், அதுலேயும் Chennai க்கு போகலாம். இன்றைக்கி நான் திருவண்ணாமலை Bus பிடிச்சி தான் Chennai க்கு போக போகிறேன். இங்கேருந்து தாம்பரம் தான் போக போகிறேன். என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த Travel வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே செஞ்சியில் நான் Bus ஏறிட்டேன். இப்போ வாங்க இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். செஞ்சியிலேருந்து டுவர்ட்ஸ் Chennai பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர்ஸ் தாங்க. டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாம்பரத்துக்கு 120 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இதுவே Kilambakkam த்துலேருந்து செஞ்சி அல்ட்ரா டீலக்ஸில் வரதா இருந்தாலும் உங்களுக்கு இதே சார்ஜஸ் தாங்க வரும். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் டுவர்ட்ஸ் மேல்மலையனூருக்கு போகிறதுக்கு உண்டான வழி. செஞ்சியிலேருந்து உங்களுக்கு பஸ்ஸஸ், திருவண்ணாமலை பஸ்ஸஸ் நிறையவே இருக்குங்க. இப்போது செஞ்சி தாண்டின உடனே உங்களுக்கு வர்ற ஃபஸ்ட்டு டோல்கேட்டு தான் இது. எனக்கு ரொம்பவே பிடிச்ச டோல்கேட்டு. ஆளுங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஈஸியாக ரீல் ஆனவுடனே நம்மளே போயிட்டே இருக்கலாம். Bus இப்போ நிற்கிறது Vallam bus stop. Okay viewers, இங்கே நம்ம செஞ்சியிலேருந்து இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 155 கிலோமீட்டர்ஸ் இங்கேருந்து Chennai க்கு. செஞ்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நார்மல் கட்டண பேருந்து மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இதில் உங்களுக்கு மேக்ஸிமம் செமி டீலக்ஸு அவைலபிளாக இருக்கும். இந்த அல்ட்ரா டீலக்ஸ் 2x2 bus இந்த இடத்துல நிற்கவே நிற்காது. அது ஒரு மைனஸ் தான் சொல்லணும். ஏசி பஸ்ஸும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். பட் சீட் இருந்தால் மட்டும் அவங்க ஏற்றிப்பாங்க. இப்போது நம்ம கிட்டத்தட்ட வல்லம் நாட்டார்மங்கலம் தாண்டி போயிட்டுருக்கோம். 145 கிலோமீட்டர்ஸ். இப்போ வாங்க இந்த ஜேர்னி எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். இந்த Bus நார்மல் நம்ம க்ரீன் Bus சூப்பராக இருக்குது. இளையராஜா சாங்ஸ் போட்டு விட்டாச்சு. அந்தந்த ஸ்டாப்பிங்கில் நின்று பிக்கப் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். Travel வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக இப்போ நம்ம ரைட்டு கட் பண்ணி திண்டிவனம் டச் பண்ணி தாங்க போக போகிறோம். அல்ட்ரா டீலக்ஸ்லாம் இந்த மாதிரி உள்ளே போகாது. நார்மல் டிக்கெட் Bus எல்லாமே உங்களுக்கு உள்ளே போயிட்டு தாங்க வரும். இங்கேருந்து திண்டிவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கிலோமீட்டருங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஏறும்போதே சீட் இருக்கான்னு பார்த்துட்டு ஏறுங்க. ஏன்னா ட்ராவலிங் டைம் குறைஞ்சது 3.5 ஹவர்ஸாவது ஆகும். ஆனால் ரஷ்ஷான நேரத்தில் மேக்ஸிமம் நிற்கிறதுக்கு இடம் இருக்கான்னு பார்த்துட்டு கூட நீங்கள் ஏறுங்க. திண்டிவனம்.
இங்கே உங்களுக்கு ரோடு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கட் ஆகும். அதுலேயும் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட்டு கட் ஆகுங்க. இங்கே உங்களுக்கு பிரிட்ஜு வரும். இந்த பிரிட்ஜு ஏறி இறங்குனீங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் இந்த ட்ரிச்சி ஹைவேஸ் ஜாயின் ஆகிடுங்க. இங்கேருந்து ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு 4 கிலோமீட்டர்ஸில் இருக்கிறது தான் திண்டிவனம் மெயின் பஸ் ஸ்டாப்பு. இப்போ நம்ம இந்த ஹைவேஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போது நம்ம இந்த திருச்சி பைபாஸு ஜாயின் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு டுவர்ட்ஸ் 120 கிலோமீட்டர்ஸ். இப்போ வாங்க எப்படின்றத பார்க்கலாம். 120 கிலோமீட்டர்ஸ்ன்றது உங்களுக்கு Chennai ங்க. 25 கிலோமீட்டர்ஸ் கம்மி பண்ணதான் தாம்பரம். வாங்க பார்க்கலாம். இதுவும் திருவண்ணாமலை செஞ்சிக்கு போகிற ரூட்டு தான். போகும்போது இப்படி தான் போகும், வரும்பொழுது அப்படி வரும்.
ஹைவேஸ் ஏறின உடனே வர்ற ஒரு டோல்கேட்டு தாங்க இது. இது ஆத்தூர் டோல் பிளாசா டோல்கேட். இங்கே உங்களுக்கு ரிஃப்ரெஷ்க்கு எல்லாமே நிறைய பொருள் கிடைக்கும்.
இங்கேருந்து Chennai 100 kilometre, Tambaram 75 kilometre. Journey wise உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்குங்க. நம்ம கவர்மெண்ட் டிரைவர்ஸ் எல்லாமே வந்து செம்மையாக டெவலப் ஆகிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலி காலையில் நான் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. அல்ட்ரா டீலக்ஸு சூப்பராக இருந்தது. இப்போ அதே மாதிரி ரிட்டர்ன் நம்ம செஞ்சியிலேருந்து இங்கே போகும்போது அதே மாதிரி சூப்பரான டிரைவருங்க, ரொம்பவே கண்ட்ரோலாக இருக்காங்க. அந்த ஸ்பீட் லிமிட் கரெக்டாக இருக்கு.
அச்சரப்பாக்கம் தாண்டின உடனே இப்போ அடுத்ததாக Bus நிற்கிறதாங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர்பீடம் பஸ் ஸ்டாப்.
இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது மேல்மருவத்தூர். மேல்மருவத்தூர் கிராஸ் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 5. Madurantakam bus stop.
இந்த பஸ்ஸில் நம்ம ரொம்ப நேரமாக Travel பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பிரேக் டைம் எடுத்துகிட்டு திரும்ப கண்டினியூ பண்ணலாம் வாங்க.
ஓகே வியூவர்ஸ், நம்ம இந்த தாம்பரம் பஸ்ஸில் தான் Travel பண்ணிகிட்ருக்கோம். ட்ராவலிங் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:15. மாமண்டூரில் வந்து ரெஸ்ட் டைம், பிரேக் டைமில் பிரேக் எடுத்துகிட்டு இருக்கோம்.
பிரேக்கில் நல்ல நல்ல சாங்ஸ்லாம் போட்டாங்க. இப்போ பிரேக் டைமும் முடிஞ்சிச்சு. வாங்க ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். ஓகே வியூவர்ஸ், 6 மணிக்கு இந்த பிரேக் டைமை முடிச்சுட்டு நம்ம திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த பாலாறு பிரிட்ஜு. இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் உங்களுக்கு காஞ்சிபுரத்துக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. பாலாறுக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க செங்கல்பட்டு பஸ் ஸ்டாப்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6 o'clock. நம்ம பரனூர் டோல்கேட் வந்திருக்கோம். 3:15க்கு செஞ்சியில் ஸ்டார்ட் பண்ணது, இப்போ 6 மணிக்கு பரனூர் வந்திருக்கோம். வாங்க அப்படியே இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணுவோம்.
பரனூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜ் எல்லாமே சிங்கப்பெருமாள் கோவில் தாங்க. இங்கே நிறைய டிராஃபிக்காக இருந்தது ஈவினிங்கில் நிறைய கம்பெனிஸில் எல்லாமே பஸ்ஸை விடும்போது. இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது காட்டாங்குளத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாப். இந்த நார்மல் பஸ்ஸில் இந்த ஆஃபர்லாம் இருக்குது. உங்களுக்கு மெயின் பஸ் ஸ்டாப்லலாம் கொஞ்சம் இறக்கி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டால் இறக்கி விடுவாங்க. இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்குறதாங்க Kilambakkam bus stand. Kilambakkam bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது வண்டலூர் பஸ் ஸ்டாப்புங்க. ஓகே வியூவர்ஸ், நம்ம கிட்டத்தட்ட பெருங்களத்தூர் வந்து ரீச் பண்ணிட்டோம். பெருங்களத்தூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த தாம்பரம். முழுக்க முழுக்க டிராஃபிக்காக தான் இருந்தது. நான் இந்த travel ஃபினிஷ் பண்ணிட்டேங்க.
இங்கே தாம்பரத்தில் கரண்ட் கட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம 3:15க்கு ஏறணும், 7:15க்கு இறங்கணும். 4 மணி நேரத்தில் இந்த தாம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டோம். Half an hour break time போச்சுன்னா 3.5 ஹவர்ஸில் நீங்கள் செஞ்சியிலேருந்து இந்த தாம்பரம் வந்துடலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. Next ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.